வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். வையம்பட்டி சூர்யா நினைவு அறக்கட்டளை வளாகத்தில் சிறப்பு குழந்தைகள் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் வையம்பட்டியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை சூர்யா நினைவு அறக்கட்டளை நிறுவனர் மருத்துவர் சூர்யா சுப்பிரமணியன் தலைமை ஏற்று துவக்கி வைத்தார். விழாவில் சூர்யா நினைவு அறக்கட்டளை பொருளாளர் நாகலட்சுமி வாழ்த்துரை வழங்கினார். இந்த முகாமில் ரியோ மருத்துவமனை மதுரை மற்றும் திண்டுக்கல் கிளைகளை கொண்ட இந்திரா லிட்டில் ஹார்ட் கிளினிக் மணப்பாறை மற்றும் சூர்யா பாராமெடிக்கல் கல்லூரி இணைந்து நடத்தினர். குழந்தைகள் நல மருத்துவர்கள் டாக்டர் கார்த்திகேயன், டாக்டர் அஸ்வத், டாக்டர் கீர்த்திகா மற்றும் பேசும் திறன் மேம்பாட்டு நிபுணர் டாக்டர் சுகந்தி ஆகியோர் பங்கேற்று சுமார் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நேரடி பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பங்கேற்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் ரூபாய் 1000 மதிப்புடைய இலவச மருந்துகள் வழங்கப்பட்டன. வையம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் வசிக்கும் பல குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் இந்த முகாம் மூலம் பயனடைந்ததாக பெற்றோர்கள் தெரிவித்தனர். கிராமப்புற மக்களுக்கு உயர்தர மருத்துவ சேவைகளை கொண்டு செல்லும் நோக்கத்தில் இந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.